அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மே மாதத்தின் எட்டாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்தாலே போதுங்க. மேலும் குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த நாளானது குபேரர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. குறிப்பாக லக்ஷ்மி குபேரர் வழிபாடு இந்த நாளில் செய்யும்போது வீட்டில் எப்போதுமே வற்றாத செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண பெருவிழாவானது இருக்குதுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்தும், ஒருவேளை உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து திருக்கல்யாணம் நடைபெற்றுச்சு அப்படிங்கும்போது தாலி கயிறு மாற்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும், மாற்ற தேவையில்லை அப்படிங்கிறவங்க எந்த மாதிரி பண்ணணும் என்பது குறித்தும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்ததாக இந்த நாளில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியாக இருந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியை நம்ம குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம், குருவார ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் தண்ணீரில் சேர்த்து குளிக்க சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு புதுவிதமான மெத்தடு வந்து அதில் சொல்லியிருப்பேன். அப்படி நீங்கள் குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி யோகமும் கிட்டும், பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். ஒருவேளை ஆல்ரெடி குளிச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ பார்க்குறீங்கும்போது இரவுக்குள்ளே அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதே போல் நேற்று இரவு இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன். இது வந்து குபேர ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பதினோரு முறை வந்து ஒன்று வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். ஒருவேளை காலையில் சொல்கிறதுக்கு மறந்துட்டிங்கன்னா நாளை நாளில் முடிவதற்குள்ளே, அதாவது இன்னைக்கு முடியறதுக்குள்ளர நீங்கள் அதை பதினோரு முறை சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் காலையில் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஓகே தான். இன்னும் அது மாதிரி நீங்கள் சொல்லலை அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் குளிச்சுட்டு அது ஒரு பதினோரு முறை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயமாக எண்ணி வைக்க இடமே இல்லாத அளவுக்கு வீட்டில் வந்துட்டு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாமே இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவதற்கான அற்புதமான பரிகாரமாக தான் இருக்க போகுது.
எல்லாருமே செஞ்சு பலனடைகிற மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். அதே போல் சுத்தமாக இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு பெருமாளையும் சிவபெருமான் பார்வதியையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது மாலை நேரம் தான் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்கும் போது குபேர காலமான மாலை அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே குபேரரை நினச்சிட்டும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சரி, அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை சாட்சாத் இந்த மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் வந்து சுத்தமான பசு நெய் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு ட்ராப் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ அந்த மாதிரி பசு நெய் இல்லை, நாங்கள் தீபம் ஏற்றுவதற்குன்னு ஒரு நெய் வச்சுருக்கோம், அது சுத்தமானதான்லாம் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அந்த நெய்வே கூட நீங்கள் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட நெய்யே இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சள் அல்லது ஒரு குண்டு மஞ்சள் வந்து தேவைப்படுது. இது ரெண்டுமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இந்த விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மஞ்சள் தூள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அதுவும் கஸ்தூரி மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அதுக்கு தனி சிறப்பு வந்து உண்டு. அது குறித்து நான் உங்களுக்கு தனி ஒரு பதிவில் வந்து போடுறேன். இப்போ கஸ்தூரி மஞ்சள் இல்லாதவங்க பூஜை அறையில் பயன்படுத்துகிற சாதாரண மஞ்சள் தூளையை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று துளசி இலைகள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா ஏகாதசி நாளில் துளசி இலைகளை பயன்படுத்தி நம்ம பரிகாரம் செய்வது, சாமிக்கு வந்து நிவேதனம் வைக்கிறது, அலங்காரமாக பயன்படுத்துறது, இதெல்லாமே அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ வீட்டில் துளசி இருந்தாலும் நீங்கள் பறிச்சுக்கோங்க. இல்லை பக்கத்தில் கோவில்கள் இருக்குது, அங்கே இன்றைக்கி விற்றுட்ருக்காங்கன்னா அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எதற்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அப்போ ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கூட பயன்படுத்தலாம். ஏன் அஞ்சு ரூபாய் எடுத்துக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்குது. அவருக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது அஞ்சு. மேலும் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி தான் அவருக்கு நாம் அர்ச்சனையை வந்து செய்வோம். அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்தது முதல்ல இந்த வெற்றிலை வந்து எடுங்க. எடுத்துட்டு நான் நெய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த நெய்யை வந்து உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் தொட்டு நீங்கள் இந்த வெற்றிலையினுடைய அந்த முன்பகுதியில் வந்துட்டு நீங்கள் பூசி விடுங்க. லைட்டாக ஒரு சொட்டு இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் பூசி விடுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த நெய்யினுடைய நறுமணம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
மேலும் செல்வ வளத்தையும் அதிகப்படுத்தி தரும். இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது மஞ்சள் கிழங்கு வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, குண்டு மஞ்சளோ வெள்ளை மஞ்சளோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்கன்னு. அதை வந்துட்டு நீங்கள் இது மேலே வந்து வைங்க. மஞ்சள் இல்லாதவங்க கஸ்தூரி மஞ்சளோ இல்லை பூஜையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இங்கே இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கொட்டிக்கோங்க. அடுத்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் இந்த மஞ்சள் மேலேயே வந்து வச்சுருங்க. அடுத்தது துளசி இலைகள் ரெண்டு மூணு இருந்தாலும் சரி, அதையும் வந்து இது மேலே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த வெற்றிலையை நீங்கள் நல்லா வந்து மடிச்சுக்கணும். அதாவது அதுக்குள்ளே வச்சுருக்கிற அந்த பொருட்களானது கீழே விழுகாத மாதிரி நீங்கள் நல்லா வந்து மடிச்சுக்கணும். இதை வந்து ஒரு வெள்ளை நிற நூலோ அல்லது பச்சை நிற நூலோ மஞ்சள் நிற நூலோ கொண்டு நீங்கள் நல்லா வந்து கட்டிக்கோங்க. ஒரு நாலஞ்சு முடிச்சு கூட நீங்கள் அதில் வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஓம் ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் ஸ்ரீனிவாசாய நமக அப்படிங்கிற பெருமாளுக்குரிய பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு வேணும்னா ஒரு இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லுங்கள். அதே போல் ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமகங்கிற குபேரருக்குரிய மந்திரத்தையும் நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தையெல்லாம் நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம். உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா I am a powerful money magnet அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்கள் வீட்டில் நிறைய பணம் நிரம்பி இருக்கிற மாதிரியும் உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியான மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் சாமி படத்து முன்னாடி வச்சுருங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். குறிப்பாக சொல்லணுன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் இதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கிழங்கையும் காசையும் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையும் துளசி இலையும் அப்படியே நீங்கள் மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து விட்டுருங்க. இந்த மஞ்சள் கிழங்கை நீங்கள் வேறு பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வந்து வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். இதில் மஞ்சள் தூளாக வந்து பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டுடலாம். இல்லைன்னா துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் அப்படியே வந்துட்டு கொட்டி விட்டுறலாம். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.